5 வருஷமா நான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு 300 ரூபா தான் சம்பளம் கொடுக்குறீங்க. ஒரு 50 ரூபா சேர்த்தி 350ஆ கொடுங்க சார்.
இந்த சம்பளமே அதிகம், இதுக்கு மேல எல்லாம் கொடுக்க முடியாது. போய் வேலையை பாருமா.
சரிங்க சார்.
நமஸ்தே ஜி. உங்க கடையில எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா ஜி? என்ன வேலை கொடுத்தாலும் செய்வியா? என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் ஜி. சம்பளம் என்ன எதிர்பார்க்கற? காலையில நைட்டு ரெண்டு பேர்ல சாப்பாடு போட்டு 150 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும் ஜி எனக்கு. 150 ரூபா தானா? பரவாயில்லையே. ஆமா, ரெண்டு வேளையும் சிக்கன் மட்டன் இது ஏதாவது கேட்பீங்களா? ஹரே மகாதேவ், அதெல்லாம் இல்ல சார், நாங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு ரெண்டு நேரம் ரொட்டியோ சப்பாத்தியோ கொடுத்தீங்கன்னா போதும் சார். ரெண்டு வேளையும் ரொட்டி துண்டு தானா? பரவாயில்லையே. சரி, நாளையில இருந்து வேலைக்கு வந்துருங்க. நன்றி ஜி. என் கூட இன்னும் 5 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது இங்க வேலை கொடுக்க முடியுமா ஜி? இன்னும் 5 பேரா? அவங்களுக்கு இதே சம்பளம் தானா? ஆமா ஜி, அவங்களும் இதே சம்பளத்துக்கே வந்துருவாங்க ஜி. இதே மாதிரி சாப்பாடு போட்டீங்கன்னா போதும் ஜி. சரி, அப்ப அவங்களையுமே நாளையில இருந்து வர சொல்லு. இல்ல ஜி, நான் இன்னில இருந்து இங்க வேலை செய்யறேன் ஜி. ஏ இந்தாம்மா, தள்ளுமா, கொண்டம்மா, முதலாளி என்னை வேலை செய்ய சொல்லிட்டாங்க, நீ குப்பை கூட்டுற வேலையை இருந்தா போய் பாரு, போம்மா போ, தள்ளு. இப்படி வேகமா துடைக்கணும், சுறுசுறுப்பா துடைக்கணும். தள்ளு, உன்னை மாதிரி மெதுவாவா துடைப்பாங்க? இப்படி துடைக்கணும். ஏமா?
சொல்லுங்க சார்.
ஆமா, எவ்வளவு சம்பளம் சேர்த்து கேட்டீங்க எல்லாரும்?
சார் 50 ரூபா சேர்த்து 350.
இனிமே உங்க எல்லாருக்கும் 150 ரூபா தான் சம்பளம். இஷ்டம்னா வேலை செய்யுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. ஏப்பா மத்தியானம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டு வந்து வேலை செய்ப்பா. இல்ல சார், நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டே போய் சாப்பிட்டுக்கிறேன் சார். எனக்கு வேலை தான் சார் முக்கியம். பரவாயில்லையே, ரொம்ப சின்சியரா வேலை செய்யறானுங்க. நல்ல ஆளுகளா தான் நம்மளுக்கு வச்சிருக்கானுங்க. இத்தனை நாள் எங்கடா இருந்தீங்க நீங்களா? அந்த புள்ளை 6 பேருக்கு 300 ரூபாய் சம்பளம் கொடுத்தோம். இவனுங்க 6 பேருக்கு 150 தான் கொடுக்குற ஒரு நாளைக்கு. அப்படியே பார்த்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 900 ரூபாய் மிச்சமாகுது. ஒரு நாள் 900 ரூபாய்னா மாசத்துக்கு 27,000 ரூபா. அட மாலாத காசு நம்மளுக்கு மிச்சமாகுதே. இதே மாதிரி போச்சுன்னா நம்மளுக்கு நிறைய லாபம் கிடைக்குமே. இவங்கெல்லாம் முதல்லயே வராம விட்டானுங்க. எவ்வளவு நாள் நம்ம ஏமாந்த போல பொழைச்சிருக்கோம். இப்படியே போச்சுன்னா நம்ம மாலாத காசு சம்பாரிச்சிடலாமே, கால் மேல கால் போட்டு உக்காந்துருக்கலாமே. ஆஹா, கண்ணுன்னா தெரியுது நம்ம எதிர்காலம். ஏய், என்னம்மா இப்படி வேலை செய்யற? சுறுசுறுப்பா வேலை செய். உன்னை வச்சு நான் எப்படி வேலை வாங்குறது? சரிங்க சார்.
ஏ சார், ஒரு 50 ரூபா தானே நாங்க சேர்த்து கேட்டோம். அது கொடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிலைமை இல்லையே சார்.
அட போம்மா, ஏம்மா பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி வயித்தெரிச்சல கலப்புற?
சார், ஒரு சந்தேகம். அந்த கண்ணாடியை வெடுக்கு வெடுக்குன்னு கழட்டி போடுவீங்களே, அது வச்சிருக்கிறீங்களா?
கடுப்புல இருக்கிற விளக்கு மாதிரியே பிஞ்சிரு.
போங்க, அந்த இடத்துல கொஞ்சம் குப்பை கிடக்குது, போய் நல்லா கூட்டுங்க. இல்லைன்னா அந்த பீடாவாய் வந்தா சத்தம் போடுவா, உங்களை ரொம்ப திட்டுவான்.
எந்த இடத்துக்கு குப்பை இருக்குன்னு சொன்னேன்? அப்படியா? ஓனர் பாக்குறாரு. ஜி, நம்ம பசங்க ஒரு 500 பேர் இங்க அனுப்பிச்சு வை. தமிழ்நாட்டு பசங்க சுத்த சோம்பேறியா இருக்கானுங்க. ஒயின் ஷாப்புக்கு போறதுலயும் ஒரு நடிகை வந்தா போறதுலயும் தான் சுறுசுறுப்பா இருக்கானுங்க. மத்த எல்லா வேலையிலயும் சோம்பேறியா இருக்கானுங்க. அதனால நம்ம ஆட்களை இங்க அனுப்பி வை. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த தமிழ்நாட்டை நம்ம இந்தி நாடுன்னு மாத்திரலாம். Okay, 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 அனுப்பிச்சு வச்சிரு. நம்ம ராஜ்யம் தான் இனிமேலு. சீக்கிரம் தமிழ்நாடு இந்தி நாடா மாறப்போகுது. <laughs> இந்த வேலைக்கு ஆப்பா.